அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இரண்டு முக்கியமான அருள்கொடைகள் சம்பந்தமான ஒரு செய்தியை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கசீரம் மினன்னாஸ். மனித வாழ்க்கையில் இரண்டு அருள்கொடைகள் இருக்கிறது. அதிலே அதிகமான மக்கள் இந்த இரண்டு அருள்கொடைகளுக்கு மத்தியில் விஷயத்திலே இழப்புக்குள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவோ பேரருளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அத்தனை பெரும் பேரருள்களை பயன்படுத்தக்கூடிய இந்த மனிதர்கள் இந்த இரண்டு அருள்கொடைகளில் அலட்சியம் காட்டுகிறார்கள். அதை சரியாக இவர்கள் பயன்படுத்த மறுக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த அருளை பின்னால் விளக்கம் தருகிறார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராகு, ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று ஓய்வு. அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை தான் நமக்கு ஆரோக்கியத்தை வைத்திருப்பான். பிறகு ஆரோக்கியத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். திருக்குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதனை பலகீனத்தில் நாம் படைத்தோம், பலகீனத்திற்கு பிறகு பலமுள்ளவனாக அவனை ஆக்குகிறோம், மீண்டும் அவனை பழைய நிலைக்கு பலகீனத்திற்கு நாம் கொண்டு வந்து விடுகிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப ஆரோக்கியம் இருக்கும், அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைதான். அந்த ஆரோக்கியம் போய்விடும். அந்த ஆரோக்கிய விஷயத்தில் மனிதர்கள் இழப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு இந்த செய்தியின் வாயிலாக சொல்லித் தருகிறார்கள். சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான நபிமொழி. ஆரோக்கியத்தில் என்ன இழப்பு என்று பார்த்தால், எதுக்காக உழைக்கிறோங்கிறத கூட உணர்ந்து கொள்ளாமல் தன்னுடைய தூக்கத்தை, உணவை, தன் உடலுக்கு தேவையான சில நியதிகளை, உரிமைகளை எல்லாம் மறுத்து உழைக்கக்கூடியவர்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அப்படி அமல் செய்யக்கூடியவர்களை தடுத்தாங்க. தொடர்ச்சியாக நோன்பு வைத்தார்கள் நபி அவர்கள் காலத்தில் சில நபி தோழர்கள். சஹர் இல்லாமல் இஃப்தார் இல்லாமல் நோன்பு.
நோன்புக்கான அடித்தளமே சஹர் இஃப்தார் தான். ரசூலுல்லாஹ் சில நோன்புகள் அப்படி வச்சிருக்கிறாங்க. நபியை பார்த்து சில நபித்தோழர்கள் வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, எனக்கு அல்லாஹ் மறைமுகமாக உணவளிக்கிறான், நீர் புகட்டுகிறான், நானும் நீங்களும் ஒண்ணு கிடையாது. நான் சஹர் இல்லாமல் நோன்பு வைக்கிறேன், இஃப்தார் இல்லாமல் நோன்பு வைத்துக் கொண்டே தொடருகிறேன் என்றால் நீங்கள் அப்படி வைக்க கூடாதுன்னு நாங்க ரசூலுல்லாஹ். அதே போன்று காலம் முழுவதும் நோன்பு வைப்பேன் என்று சொன்ன நபித்தோழர் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. இரவு முழுவதும் தொழுகிறார், ஒரு நாள் கூட இடைவேளை விடாமல் தொழுகிறார் என்பவரை நபி அவர்கள் கண்டிக்கிறார்கள். உங்கள் கண்ணுக்கு செய்ய வேண்டிய, உடலுக்கு செய்ய வேண்டிய, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஹக்கு இருக்கிறது என்றார்கள் நபி அவர்கள். பள்ளிவாசலிலே ஒரு கயிறு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு முறை நபி அவர்கள் வராங்க, பெண்கள் பகுதியில் ஒரு கயிறு இருக்குது. இது என்ன கயிறுன்னு கேட்கிறாங்க. உங்கள் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கட்டிய கயிறு. எதுக்கு கட்டி இருக்கிறாங்க? இரவு தொழுகை தொழ வருவாங்க. அப்படி வரும் பொழுது அவங்க அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு தான் தொழுவாங்க. ஒருவேளை தூக்க கலக்கம், ஒரு அசதி, ஒரு மயக்கம், கீழே விழற மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த கயிறை பிடிச்சுக்குவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த கயிறை கலட்ட சொல்றாங்க, ஜைனப் பள்ளிக்கு வர வேண்டாம், இன்னைக்கு தொழக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் தடுக்கிற கூடிய நிகழ்வை பார்க்க முடியுது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஆரோக்கியத்திற்கு கூட முக்கியத்துவம் தராமல் அமல்களுக்கு முக்கியத்துவம் தந்தால் இஸ்லாம் அவர்களை கண்டிக்கிறது. மனித வாழ்க்கையில மிக பிரதானமானதே அமல் தான். அல்லாஹ் குர்ஆன் நெடுகிலும் பயன்படுத்துகிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்கள். இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன், பாவ மன்னிப்பு தேடி நம்பிக்கை கொண்டு நல்ல அமல் செய்தவர்கள் என்று நல்ல அமல்களை குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் சொல்றான். அந்த நல்ல அமல்களை புரிவதற்கு ஒருவர் ஆரோக்கியத்தை கருத்தில் கொள்ளவில்லை என்றாலே அது பாவம் என்று சொல்லும் பொழுது, உலக வாழ்வாதாரத்திற்காக வேண்டி ஒருவர், அதிகமான ஆண்கள் அதிகமான பெண்கள் தன் உடலை கூட கருத்தில் கொள்ளாமல் உழைக்கணும், பாடுபடணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆரோக்கியத்தை பெருமளவுல பொடும்போக்காக கழித்து விடுகிறார்கள். ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம சித்திரம் வரைகிறதுக்கு எல்லா காரியத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிறது. சுவர் வர இல்லைன்னு வைங்க, அது பயனற்ற ஒரு காரியம். அப்படித்தான் பலரும் பொருளாதாரத்தை தேடுகிறார்கள். கோடி கோடியாய் சம்பாதித்து வைப்பார்கள். 35 வயசை கூட தாண்டி இருக்காது சுகர் நோய் வந்திருக்கும். விரும்பிய சில பொருட்களை அவர்களால் சாப்பிட முடியாமல் போய்விடும். விரும்பியபடி அவர்களால் எந்த பயணத்தையும் மேற்கொள்ள முடியாமல் போய்விடும். அப்ப அல்லாஹ் கொடுத்த இந்த ஆரோக்கியத்தை அவசியமற்ற முறையில் கழித்து அதை வீணடிப்பது கூட அல்லாஹ்விடத்தில் அது விசாரிக்கப்படும் என்பதைத்தான் நபி அவர்கள் இந்த செய்தியின் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார்கள். நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரம் மினன் நாஸ், மனிதர்கள் பெரும்பான்மையானவர்கள் இரண்டு அருள் கொடைகளில் அவர்கள் இழப்புக்குள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் விசாரிப்பான்.
நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கொடுத்த எல்லா அருள் கொடைகள் பற்றி விசாரிக்கப்படும். கண்ணை குறித்து, காதை குறித்து, உடல் உறுப்புகளை குறித்து, இதை நீ எப்படி பயன்படுத்தினாய், இதற்கு நீ நன்றி செலுத்தினாயா அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படும். அப்படி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கேட்கப்படுகிற அந்த கேள்வியில் ஆரோக்கியம் குறித்து மிக பிரதானமான கேள்வி. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆரோக்கியமான உணவை குறித்து நமக்கு ஏவி இருக்கிறார்கள், விளையாட்டை குறித்து ஏவி இருக்கிறார்கள், நல்ல உறக்கத்தை குறித்து ஏவி இருக்கிறார்கள். இந்த காரியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் மனிதர்களில் அதிகமாக, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் இருக்கிறார்கள். உழைப்பை தேடி, பொருளாதாரத்தை தேடி பெருங்கொண்ட ஒரு ஓட்டம் அவர்கள் வாழ்க்கையில் பெரும்பான்மையான ஆரோக்கியத்தை இளம் பருவத்திலேயே உரிந்து எடுத்து விடுகிறது. ஏராளமான இளம் முதியவர்கள் வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தை அடைந்திருக்கிறோம். நரம்பு தளர்ச்சி, எலும்பு பலகீனம், வயோதிக தோற்றம் என்று எத்தனையோ பல நிலைகள், பல இளைஞர்கள் அவர்களுக்கு இது போன்ற நிலை வருவதற்கான காரணம் தன்னை பற்றி பொருட்படுத்தாத ஒரு நிலைதான். அல்லாஹ்விடத்தில் நாளை விசாரணையில் இது குறித்து விசாரிக்கப்படுவோம் என்ற கவனம் நமக்கு இருக்கணும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த காரியத்திற்கு ஒரு முக்கியத்துவம் தருவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய செயல்கள்ல நீங்க ஒரு காரியத்தை பார்க்கலாம். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவருடைய உணவு இருவருக்கு போதும். நாங்க இருவருடைய உணவு மூவருக்கோ அல்லது நான்கு நபர்களுக்கோ போதுமானது. திர்மிதி என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவை மூன்று வகைகளாக வயிற்றினுடைய பகுதியை ரசூலுல்லாஹ் மூன்று பகுதியாக பிரிக்கிறாங்க. அரை வயிறு உணவு போதும், கால் வயிறு தண்ணீர் போதும், கால் வயிறு வெற்றிடம் போதும். ஆதாரப்பூர்வமான நபிமொழி. ஏன் ரசூலுல்லாஹ் அந்த உணவை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க? எதனால் ரசூலுல்லாஹ் இந்த உணவுப் பொருளை போதிய அளவுக்கு குறைந்த அளவுக்கு சாப்பிடலாம் என்று சொல்கிறார்கள்? இன்னொரு இடம் சொன்னார்கள் நபி அவர்கள், இறை நம்பிக்கை கொண்டவன் ஒரு குடலில் சாப்பிடுவான், இறை மறுப்பாளன் 7 குடலில் சாப்பிடுவான். அவனுக்கு 7 குடல் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. உணவு அவ்வளவு அதிகமாக உட்கொள்ளக்கூடியவன் ஒரு ஈமான் கொண்டவனுடைய ஒரு தன்மையில் இருந்து அவன் விலகிக் கொள்கிறான். அதிகமாக உணவுக்கு உட்கொள்ளாதீர்கள், போதிய அளவு போதும். அதனால தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முதுகு நிக்கிற அளவுக்கு உணவு போதும். எந்திரிச்சு நிக்க முடியும், தாக்கத்து இந்த உணவுக்கு இருக்குன்னா அது போதும், அதை தாண்டி உணவு வேண்டாம். நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய சாப்பிட்டா ஆரோக்கியமா இருப்போம். நிறைய சாப்பிடுறது அங்க பிரச்சனை. ஆரோக்கியம் அதிகமாக பழுப்படுவதற்கும் அது நம்மிடத்தில் இருந்து வலு குறைவதற்குமான காரணமே இங்கு நாம் அதிகமாக உணவை உட்கொள்வதும் எந்த உணவை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை கவனம் செலுத்தாதும் காரணம். அப்ப ஆரோக்கியம் சார்ந்த ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த செயலில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆரோக்கியத்திற்கு சொன்ன இன்னொரு செய்திதான், ஒவ்வொரு நாளும் பல் துலக்குவதை குறித்து நபி அவர்கள் சொன்னார்கள். அபூதாவூத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான நபிமொழி நபி அவர்கள் சொன்னார்கள், நசையில் இந்த செய்தி இருக்கிறது. பல் துலக்குவது என்பது வாயை சுத்தப்படுத்தும், அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுத் தரும். இறை திருப்திக்கும் பல் துலக்கிறதுக்கு சம்பந்தம் கிடையாது. அல்லாஹ் கொடுத்த மகத்தான அருள பற்கள் ஒன்று.
வெறுமனே உணவை அரைத்து கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் மட்டும் கிடையாது. பல் தான் உங்களுடைய சொற்களை வெளி உலகத்திற்கு நல்ல முறையில் தெளிவாக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கருவி. அந்த பல்லை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்கா அலா உம்மத்தி ல அமர்த்துஹும் பிசிவாக் ஐந்த குல்லி ஸலா. என் சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்பட்டு விடும் என்று மட்டும் எனக்கு தோணாமல் இருந்திருந்தால் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பல் துலக்கும்படி நான் கட்டளையிட்டு இருப்பேன். ரசூலுல்லாஹ் கட்டளையிடல, ஆனால் கட்டளையிட வேண்டிய அளவிற்கு அவசியமானது என்பதை நபி அவர்கள் இதிலே சொல்லித் தருகிறார்கள். தலைமுடியை குறித்து சொன்னார்கள், உடலினுடைய அழுக்கை நீக்குவதை குறித்து சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய வீட்டு வாயிலில் ஒரு ஆறு ஓடுகிறது, ஒரு நாளைக்கு ஐவேளை குளித்தால் அவன் உடலில் அழுக்கு எஞ்சி இருக்குமான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் சொல்றாங்க, அது எப்படி இருக்கும்? இருக்காது. அது மாதிரிதான் தொழுகைன்னாங்க. தொழுகை உள்ளத்தில் உள்ள அழுக்கை நீக்கும். தினம் தினம் குளிப்பது, உடலை சுத்தப்படுத்துவது உடலினுடைய அழுக்கை நீக்கும். 5 முறை குளிச்சா கூட தப்பு இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். உடலினுடைய சுத்தம், உடல் ஆரோக்கியம், நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா காரியத்தினுடைய அந்த ஆரோக்கியம் சார்ந்த நிகழ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவ்வாறு ஒரு வழிகாட்டுதலை செய்கிறார்கள். இன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு அவன் செஞ்ச நிகழ்வுகள் என்ன? அதிகமான மக்கள் எழுந்து நிக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்காத அளவுக்கு தான் வேலைகள், நடப்பதற்கு நேரம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடுமையான உடல் எடை கொண்ட மனிதர்களாக நாம் மாறிவிடுகிறோம். நபி அவர்கள் அந்த ஆரோக்கியத்தை இழந்தவனை கூட குறித்து மறுமையில் சொன்னார்கள். நாளை மறுமையில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் வருவான், பருத்த உடல் கொண்டவனாக வருவான், கடுமையான வெயிட்டு. இந்த பருத்த உடல் யாருக்கு வரும்னு கேட்டா பணக்காரர்களுக்கு வரக்கூடியது. ஏழைகள், பசியில் இருப்பவர்கள், பட்டினியில் கிடப்பவர்களுக்கு அவன் எலும்பு தோல் மறையிறதுக்கே முடியாது. பருத்த உடல் ஒரு காலம் வராது. மறுமையில் பருத்த உடல் கொண்ட ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் வருவான். கொசுவின் ரெக்கை அளவுக்கு கூட அல்லாஹ்விடத்தில் அவன் மதிப்பு பெற மாட்டான். பணம் ஒரு முக்கியம் இல்லை மறுமையிலங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு சமுதாயத்துல பணக்காரர்கள் வந்தாலும் ஒரு தனி மதிப்பு கிடைக்கும்ல, அல்லாஹ் கிட்ட அங்க என்ன மதிப்பும் கிடைக்காது. நான் பணக்காரன் என்பதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கொசுவின் ரெக்கை அளவிற்கு கூட அவர்கள் அங்கு மதிப்பை பெற மாட்டார்கள். அங்க ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டது கூட ஆரோக்கியத்திற்கு முயற்சி செய்யாத அந்த பருத்த உடல்காரனைத்தான் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி எத்தனையோ சம்பவங்களை சொல்லலாம். ஒவ்வொரு இடத்திலும் இந்த ஆரோக்கியத்திற்கு தனி முக்கியத்துவத்தை கொடுக்க சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அலம் நஜஅல் லஹு ஐனைன் வ லிசான வ ஷஃபத்தைன் வ ஹதைனாஹு நஜித்தைன். நாம் மனிதனுக்கு பார்க்கிற இரண்டு கண்களை, ஒரு நாவை, இரண்டு உதடுகளை, நேர்வழிக்குரிய காரியங்களை நாம் அவனுக்கு வழங்கவில்லையான்னு கேட்கிறான். ஏன் இந்த உடல் உறுப்புகளை எல்லாம் பற்றி பேசணும்? இதை கவனிப்பதும் இதை பேணுதலாக பாதுகாத்துக் கொண்டிருப்பதும் இந்த மனிதன் மீது கடமை. இளம் பருவத்துல பல பேருக்கு கண்ணாடி தான்.
பல பேருக்கு காது கேட்காத ஒரு நிலை, எத்தனையோ உடல் பலகீனங்கள், இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். மனைவி பிள்ளைகளை பற்றி கருத்தில் கொள்ளக்கூடிய இந்த சமுதாய ஆண்கள், அமல்களை பற்றி கருத்தில் கொள்ளக்கூடிய இந்த சமுதாய ஆண்கள் ஆரோக்கியத்தை பற்றி கருத்தில் கொள்ளவில்லை. நாளை மறுமையில் இது குறித்தும் கடுமையாக நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ஆரோக்கியத்திற்காகவும் துவா செய்யக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக வாழ்வது எந்த அளவிற்கு முக்கியம் என்றால், நபி அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு துவா கேட்டிருக்கிறாங்க. எல்லா தொழுகை, ஃபர்லு, சுன்னத்து, நஃபீல் என்று வேறுபாடு இல்லாமல் எந்த தொழுகை தொழுது முடித்தாலும் நபி அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அர்தலில் உமூர், யா அல்லாஹ், தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆரோக்கியம் இழந்துரும். ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா இந்த உலகத்துல நம்ம வாழ்றது மண்ணுக்கு சமம், ஒண்ணுமே கிடையாது. முழு ஆரோக்கியத்தை பறிச்சுட்டான், உறிஞ்சு எடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்திலிருந்து தொழ முடியுமா? நோன்பு வைக்க முடியுமா? நன்மைகளை செய்ய முடியுமா? தான தர்மங்கள் உழைக்க முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. எதுக்கு இந்த உலகத்தில் இருக்கணும்? அந்த நிலை வர்றதுக்கு முன்னாடி என் உயிரை பறிச்சிரியாள்லாங்கிறத கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டும் இறைவா உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் அதை கேட்டாங்க. அது மோசமான ஒரு சூழ்நிலை. ஆரோக்கியம் இழந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தால் உண்மையில் நம்முடைய மதிப்பு என்னங்கிறது நமக்கு அப்பதான் தெரியும். நமக்கு எந்த விதமான மதிப்பற்ற நிலையில் நம்மை மாற்றி விடுவார்கள். அதை உணர்ந்து இருக்கிற காலத்தில் முழுமையான ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அந்த ஆரோக்கியம் நம்மிடத்தில் இருக்கும்போது நமக்கு வறுமையே இருந்தாலும் அதை தாங்குகிற சக்தி இருக்கும். ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா செல்வமே இருந்தாலும் அதை தாங்குகிற சக்தி கிடையாது. இஸ்லாம் இதற்கு அதிகமான முக்கியத்துவம் தருகிறது. அதை உணர்ந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும். நமது குடும்பத்தாருக்கு அந்த வாழ்க்கையை நாம் போதிக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்ன செய்தி, ஒரு நபி தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்தில் ஒரு நாணயம் இருக்கிறது, நான் எந்த வழியில தர்மம் செய்யன்னு கேட்கிறாங்க. முதல்ல உனக்கு செய்ய நான், அதான் நல்லது. ஒரு நாணயம் இருக்குல்ல, ஒரு பொருளாதாரம் பணம் இருக்கிறது, முதல்ல உனக்கு கொடு. எனக்கான உணவை நான் எடுத்துக்கிட்டேன்னு எடுத்துக்க. நீ தெளிவாயிட்டா அடுத்து மனைவியை கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், சமுதாயத்துக்கு கொடுக்கலாம். நீ தெளிவில்லை, நீ உனக்கு ஆரோக்கியம் இல்லை, நீ எதையோ கொண்டு போய் நீ தர்மத்தை பண்ணிட்ட அப்படின்னா நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கை அதை விட அதல பாதாளத்தில் விழுந்துரும். உனக்கு நீ எடுப்பதுதான் சிறந்தது. நான் பிறகு உனக்கு நெருக்கத்திற்குரியவர்கள், பிறகு உன்னிடத்தில் எது எஞ்சியிருக்கிறதோ அதை தர்மம் செய்கின்ற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். தன்னை கருத்தில் கொள்கிற அந்த ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தருகிற காரியமும் இஸ்லாத்தின் பார்வையில் வணக்க வழிபாடு தான், இபாதத்து தான் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.